வணக்கம் நண்பர்களே, பாவா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டொன்று தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய முதலாவது அரை அரையிறுதிப் போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த அரையிறுதிப் போட்டியில் மோதி ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் ஆப்கானிஸ்தான் அணியினை வீழ்த்தி வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் ஒரு சிறந்த அணி, சிறந்த அனுபவம் வாய்ந்த அணி, அதே போல சிறந்த பந்து வீச்சாளர்கள், சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள், அதே போல சிறந்த களத்தடுப்பாளர்களை கொண்ட அணிதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினர். உலகத்தில் தலை சிறந்த பந்து வீச்சாளர்கள் இந்த அணியில் இருக்கின்றார்கள். அதே போன்று துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக உலகெங்கிலும் நட நடைபெறுகின்ற ஃப்ரெண்ட்சைட் போட்டிகளிலே பந்து வீசக்கூடிய, துடுப்படுத்தாடக்கூடிய மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியிலே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் ஒரு அன்லக்கியான அணியினர். அதாவது அவர்களுக்கு மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் இருந்தும் பந்து வீச்சாளர்கள் இருந்தும் அதே போல மிகச் சிறப்பாக உசுரை கொடுத்து விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் இருந்தும் அவர்கள் இதுவரைக்கும் ஒரு முறையாவது டி டுவெண்டி உலக கிண்ணத்தை கைப்பற்றிய வரலாறும் இல்லை. அதே போன்று ஒரு நாள் உலக கிண்ணத்தை கைப்பற்றிய வரலாறும் இல்லை. டி டுவெண்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவர்கள் இதுதான் முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கின்றார்கள். மிகச்சிறந்த துடுப்பாட்ட பந்துவீச்சு, அதே போன்று களத்தடுப்பாட்ட வரிசையை கொண்ட அணிதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினர். ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரைக்கும் சிறப்பான ஒரு அணி. குறிப்பாக நாங்கள் டி டுவெண்டி வரலாற்றினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டி டுவெண்டி போட்டியிலே சூப்பர் எயிட் சுற்றோடு வெளியேறிவிட்டார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியிலே செமிஃபைனலோடு வெளியேறிவிட்டார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியிலே சூப்பர் எயிட் சுற்றோடு வெளியேறிவிட்டார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியிலும் சூப்பர் எயிட் சுற்றோடு வெளியேறிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியிலே செமிஃபைனலில் வந்து செமிஃபைனலிலே அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியில் சூப்பர் டென் சுற்றோடு அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியிலே சூப்பர் டுவெல் சுற்றோடு வெளியேறிவிட்டார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி போட்டியிலும் சூப்பர் டுவெல் சுற்றோடு வெளியேறிவிட்டார்கள். இம்முறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த டி டுவெண்டி போட்டியிலே தான் அவர்கள் இறுதிப் போட்டிக்கு சென்றிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் அவர்கள் அன்லக்கியான ஒரு அணியாகவே இருந்திருக்கின்றது. அதாவது இம்முறை இடம்பெற்ற கிரிக்கெட் சுற்று போட்டியை பொறுத்தவரையிலே ஆரம்பத்திலிருந்து அத்தனை போட்டிகளிலும் வெற்றியடைந்திருக்கின்றார்கள். அதாவது அரையிறுதிப் போட்டி வரைக்கும் அவர்கள் விளையாடிய ஏழு போட்டிகளிலே ஏழு போட்டிகளிலும் தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இறுதிப் போட்டி இந்த உலக கிண்ணத்தினுடைய ஆரம்பத்தில் இலங்கை அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான போட்டியிலே தட்டு தடுமாறி வெற்றி அடைந்திருந்தார்கள். அதே போன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிராகவும் அப்படித்தான். அப்படி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு லக்கியான இந்த இந்த வருடத்தில் ஒரு லக்கியான ஒரு டீமாக இருக்கின்றார்கள். இறுதி வரைக்கும், அதாவது இதுவரைக்கும் அவர்கள் தொடர்ச்சியாக வெற்றியடைந்து கொண்டே இருக்கின்றார்கள். இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இறுதிப் போட்டியிலே வெற்றியடைவார்களா பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினருக்கு பாபா தமிழ் சேனலூடாக மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.